அன்பினுமினிய அன்பர்கள் யாவருக்கும் மயிலம் ஸ்ரீ பாலமுருகன் திருவடியை வணங்கி தங்களையும் வாழ்த்தி தங்கள் குடும்பத்தாரையும் வாழ்த்தி வணங்குகிறேன். எடுத்துக்கொண்ட ஜாதகத்துடைய தலைப்பு தனுசு ராசி. இந்த சோபகிருத வருடம் பங்குனி மாதம் 31ஆம் நாள் 13/4/2024 சனிக்கிழமை இரவு 8:10 அளவில் குரோதி என்னும் சொல்லக்கூடிய 38வது தமிழ் வருடம் பிறக்கிறது. அதைத் தொடர்ந்து நடைபெறக்கூடிய குரு பெயர்ச்சி தனுசு ராசிக்கு சாதகமான நிலையில் இருக்குமா இல்லை பாதகமா? குரோதி வருடம் பிறக்கிற பொழுது நட்சத்திர தேவதை லட்சுமி நரசிம்மராக வருகிறார். ஆகவே பொதுவாகவே உங்களுடைய ராசிக்கு மட்டுமல்ல, அனைத்து விதமான ராசி அன்பர்களுக்கும் அன்றைய தினம் லட்சுமி நரசிம்மரை வணங்கி வருவது மிகவும் சிறப்பு. அதுவும் உங்களுக்கு மிக மிகவும் ஒரு சிறப்பான அமைப்பு. அதுபோலவே இந்த குரோதி வருடம் சித்திரை மாதம் 18வது நாள் புதன்கிழமை 1/5/2024 மாலை 28 நாழிகை 22 வினாடி அளவில் 5:20 இதுவரையிலும் தனுசு ராசிக்கு பூர்வ புண்ணிய ஸ்தானம் என்று சொல்லக்கூடிய 5ஆம் இடமான மேஷ ராசியில் செவ்வாயின் வீட்டில் அமர்ந்து சஞ்சாரம் செய்து கொண்டிருந்த குரு பகவான் இடம்பெயர்ந்து அசுர குருவான சுக்கராச்சாரியருடைய சுக்கருடைய வீட்டில் ரிஷப ராசியில் கார்த்திகை நட்சத்திரம் 2வது பாதத்தில் குரு பெயர்ச்சி ஆகிறார், சஞ்சாரம் செய்ய இருக்கிறார். இந்த குரோதி வருடத்தில் ராஜாவாக வரக்கூடியவர்கள் செவ்வாய் பகவான் தான் ராஜாவாக வருகிறார். உங்கள் ராசிக்கு 5க்கும் 12 கூடையவர். மந்திரியாக, சேனாதிபதியாக மற்றும் 2 விதமான பதவிகளுக்கும் சனி பொறுப்பேற்கிறார். ஆக ராஜாவாக செவ்வாயும் மந்திரியாக சனி பகவானும் வருகிறார்கள். இப்படி நடைபெற இருக்கக்கூடிய இந்த குரு பெயர்ச்சி இந்த 12 ராசிகளில் மிகவும் சிறப்பாக இருக்கக்கூடிய அமைப்பு விருச்சிகத்துக்கு வருகிறது. அதுக்கடுத்து கன்னி, மகரம். அதே சமயத்தில் உங்களது தனுசு ராசிக்கு இந்த 3 இடங்களில் குரு பார்வை பெறுவது விசேஷமான பலன்களையும் கொடுக்கும். இந்த சித்திரை மாதம் பிறப்பதற்கு முன்பாகவே உங்களை பிடித்திருந்த ஏழரை சனி தனுசு ராசிக்கு விலகி உபஜய ஸ்தானம் என்று சொல்லக்கூடிய வெற்றி ஸ்தானத்தில் விருத்தி செய்யக்கூடிய ஸ்தானத்தில் கும்ப ராசியில் சனீஸ்வர பகவான் ஆட்சியாகவும் மூல திரிகோணமும் பெற்று பலவிதமான நன்மைகளை எல்லாம் செய்ய கடமைப்பட்டவராக இருக்கிறார். எனவே சனியினுடைய பக்கபலம் பரிபூர்ணமாக இன்னும் 1.75 ஆண்டுக்கு சிறப்பாக இருக்கிறது. சனியினுடைய அருளாலும் அவருடைய மூன்றாம் இடத்தினுடைய உபஜயஸ்தானம் வெற்றி ஸ்தானத்தில் அமைந்திருந்ததுனால மூன்றாம் இடத்தில் இருப்பதனாலையும் மணமாலை சூடக்கூடிய வாய்ப்பு அதிக அளவில் இருக்கு. காலபுருஷனுடைய 9வது வீடு தான் பாக்கியஸ்தானமாக வருகின்ற குருவினுடைய வீடு இந்த தனுசு. பொதுவாகவே குரு பெயர்ச்சியை பொறுத்த வரையிலும் எந்த ஒரு ராசிக்கும் அடிப்படையாக குரு நல்லவரா அல்லது கெட்டவரா என்பதை பொறுத்து தான் அதனுடைய பலாபலங்களையும் அவருடைய குணங்களும் வெளிப்படுத்தக்கூடிய அமைப்பும் மாறுபடுவதற்குரிய அமைப்பு உண்டு. பொதுவாகவே குருவை பொறுத்தவரையிலும் ஒரு இருளை நீக்கி ஒளி தருகின்ற பொன்னவன் என்கின்ற குரு பகவான் திரிகோண பார்வையை பெற்று சிறப்பான ஒரு சுபகிரகமாக நவகிரகங்களில் அமர்ந்திருப்பதோடு இல்லாமல் அவரையே உங்களுடைய ராசிக்கு அதிபதியாக பெற்ற இந்த ராசி மிகவும் சிறப்பான அமைப்பு. இருள் என்றால் சாதாரண இல்லை, கார் இருளை கூட நீக்கக்கூடிய சக்தி இவருக்கு உண்டு. எப்பயுமே எந்த ஒரு ராசியாக இருந்தாலும் அதனுடைய அதிபதிகள் 6, 8, 12 போய் மறைந்தாலும் தன்னுடைய ராசியை ஏதாவது ஒரு வகையில் காப்பாற்றுவதற்கு முயற்சி செய்து கொண்டுதான் இருக்கும் என்பது ஜோதிடத்தினுடைய ஒரு அடிப்படை விதி. அந்த வகையில் 6ஆம் இடத்தில் குரு போய் நின்றாலும் சாதகமோ பாதகமோ, சாதகத்தை கொஞ்சம் குறைத்திருந்தாலும் அதே அளவில் பாதகத்தை மிகவும் அதிகமாக கொடுக்க மாட்டார் என்பது தான் இந்த 6ஆம் இடத்தினுடைய அமைப்பு இந்த தனுசுக்கு மட்டும். கடந்த ஒரு வருட காலமாகவே குரு 5ஆம் இடத்தில் சஞ்சரித்தாலும் 5இல் குரு கெஞ்சினாலும் கிடைக்காது என்பது சொல் வழக்கு.
5ஆம் இடத்தில் இருந்து அவருடைய திரிகோண பார்வையை உங்கள் ராசியை பார்த்தா, 9ஆம் இடம் பாக்கியத்தை பார்த்தா, 11ஆம் இடம் லாபஸ்தானத்தை பார்த்தார். சிறப்பான பார்வைகள் மூலம்தான் உங்களுக்கு சிறு சிறு நன்மைகள் கிடைத்ததை தவிர ஐந்தில் நின்ற ஸ்தான பலம் பரிபூர்ணமாக கிடைப்பதற்கு வாய்ப்புகள் இல்லாமல் போய்விட்டது. காரணம், குரு 5ஆம் இடத்திற்கு வருகிற போது எந்த ஒரு ராசிக்கும் 4ஆம் இடத்தில் ஒரு கிரகம் இருக்கக்கூடாது என்பது விதி. அந்த வகையில் உங்களுடைய ராசிக்கு 4ஆம் இடத்துல ராகு அமர்ந்தார். ஆனால் 5ஆம் இடத்தில் ஸ்தான பலனை வெகுவாக உங்களுக்கு கொடுப்பதற்கு வாய்ப்பு இல்லாமலே இதுவரையிலும் உள்ளது. இது ஜோதிடத்தில் உள்ள ஒரு சூட்சுமமான ஒரு அமைப்பு. ஆகவே இந்த 12இல் குரு நின்ற இடத்திற்கு 12ஆம் இடத்துல உங்களுடைய நாளுக்குரிய ராகு குருவுக்கு 12இல். ஆகவே பெயர்ச்சியாகி இடம் மாறி ரிஷபத்தை செல்கிற போது குரு நின்ற இடத்திற்கு லாபஸ்தானமாக ராகு வந்து விடுவார். ஆகவே 5ஆம் இடத்தில் குரு நின்றிருந்தாலும் இது நாள் வரையிலும் குருவினுடைய பலாபலங்கள் எல்லாம் ஏதோ பெயரளவிற்கு தான் இருந்தது. குரு 5இல் இருக்கிற போது சனி பகவானும் உங்களுடைய 2ஆம் இடத்துல மகரத்தில் இருந்தார். ஆகவே பரிபூர்ணமான அமைப்பில் ஒரு பக்கம் சனி, ஒரு பக்கம் ராகு ஆகினால் 5இல் நின்றதுனால சிறப்பான பலன்கள் எல்லாம் கொடுப்பதற்கு இல்லாமல் ஏதோ ஒரு மனதிற்கு முந்தி இருந்ததுக்கு பரவாயில்ல அப்படின்ற நிலையில தான் 5ஆம் இடத்துக்கு குரு இருந்தார். அதுபோலவே தற்போது 3இல் உள்ள சனிக்கும் உங்களுடைய தனுசு ராசிக்கு 12ஆம் இடம் என்று சொல்லக்கூடிய விருச்சிக ராசியில சூரியனை தவிர்த்து வேறு எந்த கிரகம் வந்து அமர்ந்திருந்தாலும் அவர் நின்ற காலம் வரையிலும் இந்த 3ஆம் இடத்தினுடைய சுப பலனை கொடுக்கக்கூடிய சனிக்கு வேதை ஏற்பட்டு அதனால் நற்பலன்கள் தடைபடும் என்பதையும் இப்போது குறிப்பிடுறார். 6இல் குரு வருகிற போது பொதுவாக சொல்லுவாங்க, ஊரில் பகை, உற்றார் பகை, எல்லா வகையிலும் நமக்கு மனசுக்கு சங்கடங்களை எல்லாம் கொடுக்கு என்பது எல்லாம் உண்மையானது தான், மறுப்பதற்கு இல்லை. 6ஆம் இடத்துல பாவகிரகங்கள் வந்து அமர்கிற போது சுபத்தையும், சுபகிரகங்கள் வந்து அமர்கிற போது அசுபத்தையும் கொடுக்கும். இருந்தாலும் இவர் ராசி அதிபதி, உங்களுக்கு 4 கூடிய சுகஸ்தானாதிபதி. ஆகவே இந்த இரண்டுக்கும் பொறுப்பு இருக்கக்கூடிய குரு 6ஆம் இடத்தில் இருந்தாலும் அங்கேயும் நின்ற ஸ்தான பலன் வழியாக சில சங்கடங்களையும் ஏற்படுத்துவதற்கு வாய்ப்புகள் உண்டு என்பதை மறுப்பதற்கு இல்லை. ஆனால் அதிலிருந்து விடுபட்டு வருவதற்கும் குரு சங்கடங்களை எல்லாம் தான பலன் மூலம் கொடுப்பதற்கும் இயலாத நிலையும் ஏற்படும். காரணம், அந்தணன் தனித்து நின்றால் அவதிகள் மெத்த உண்டு என்பது போல குரு தனித்து நிற்கிற போது சங்கடங்களை கொடுப்பதற்கு யாரையும் எதுவும் கேட்க போவதில்லை, அவர் இஷ்டம்தான். குருவுடன் சூரியன் இணைகிற போது, குருவுடன் புதன் இணைகிற போது, குருவுடன் சுக்கிரன் இணைகிற போது, புதன் இப்படி சுபகிரகங்கள் ஒன்றுக்கு ஒன்று இணைகிற போது குருவுடைய சுய அந்த கெடுதலான ஆதிபத்திய பலனை விரிவாக கொடுப்பதற்கு அவரால் இயலாமல் போய்விடும் என்பதையும் மனதில் நிலைநிறுத்திக் கொள்ள வேண்டும். எனவே இந்த ஆறில் இருக்கக்கூடிய குருவிற்கு இந்த தனுசு ராசி அன்பர்கள் எதிர்ப்புகளுக்கு இடையிலும் அவருடைய வாழ்க்கையை அமைத்து கொண்டு செயலாக்கப்படுவதற்குரிய வாய்ப்புகள் தான் இப்போது நடைமுறைக்கு வருவோம் என்பதையும் முன்னமே தெரிவித்துக் கொள்கிறார். ஆகவே குருவை பொறுத்தவரையில் சுகஸ்தானத்திற்கு அதிபதியாக வருகிறார். அப்படி வருகிற போது சுகஸ்தானாதிபதி ராசி அதிபதி ஆறில் போய் நின்றிருக்கிற போது அந்த இடம் ருணோ ரோக சத்துரு இதை போன்ற இடங்களுக்கு எல்லாம் போய் அவர் வீட்டிருக்கிற போது பொதுவாக பண வரவு, அதனை முன்னிட்டு சில விஷயங்களில் அல்லலும் மன அதிருப்தியும் ஏற்படுவது சகஜமான ஒரு நிலைப்பாடு தான். பல வகையில் நமக்கு நினைத்த நேரத்துக்கு பணம் இல்லாத ஒரு தள்ளாட்டம் இப்படியெல்லாம் ஏற்படுவதற்குரிய அமைப்பை அந்த ஆறாம் ஸ்தான பலன் மூலியமா அவர் செய்யக்கூடிய அமைப்பு. பணம் பற்றாக்குறை ஏற்படுவது, கடன் வாங்கக்கூடிய அமைப்பு, புதிய வருமானம், ஆனால் பழைய கடனுக்கு அது சரியாகக்கூடிய அமைப்பு, பொல்லாப்பு, வீண்பழி, வார்த்தை குளறுபடி, வருத்தம், இக்கட்டு, தடங்கல்கள், தர்ம சங்கடம், இழப்பு, ஏமாற்றம், வீண் பொல்லாப்பு, வீண்பழி, நாணய பாதிப்பு, தகராறு, வழக்கு, இப்படி எது வேண்டுமானாலும் ஏற்படலாம். தனகாரனான குரு பகைரோக கடன் தானத்தில் இருப்பதனால, அந்த ஆறாம் இடத்தில் இருப்பதனால ஸ்தான பல வாயிலாக இதையெல்லாம் ஏற்படுத்துவார். ஆனால் அவருடைய பார்வை உங்களுக்கு அதிலிருந்து மீட்டு வருவதற்கு சிறப்பான அமைப்பை கொடுக்கும். அதற்கு முன்பாகவே ஒன்றை முக்கியமாக தெரிவித்துக் கொள்வது என்னன்னா, இந்த குரு நின்ற இடத்திற்கு ராகு 11, குரு நின்ற இடத்திற்கு சனி தசம கேந்திரம். இந்த தசம கேந்திரத்தில் சனி நின்று ராசிக்கு மூன்றாம் இடமான உபஜய ஸ்தானத்தில் இருப்பதனால பலவிதமான பிரச்சனைகளை எல்லாம் முறியடித்து வெற்றியை கொடுக்கக்கூடிய, வெற்றியை ஏற்படுத்தி உங்களுக்கு கொடுக்கக்கூடிய பொறுப்பேற்று இருக்கக்கூடிய சனி பகவான் கேந்திரம் பெற்று இருப்பதனால ஆறில் நின்ற அந்த குருவினுடைய ஸ்தான பலனை கெடுபலனை கொடுப்பதற்கு இயலாமல் போய்விடும் என்பதையும் மனதில் நினைத்து மகிழ்வு கொள்ளலாம். குரு தனித்து நிற்கிற போதுதான் இதை போல சங்கடங்கள் எல்லாம் இருக்குமே தவிர, குருவுடன் சுக்கிரன் சேர்கிற போது, சந்திரன் சேர்கிற போது, புதன் சேர்கிற போது, இணை சேர்கிற போது, ஒருவரோ இருவரோ நால்வரோ குருவுடன் இணைகிற போது அந்த ஸ்தான பலன் அங்கே அடிபட்டு போய்விடும் என்பதையும் மனதில் தெளிவாக பதிவு வைத்துக் கொள்ளணும். இருந்தாலும் ஆறாம் இடத்தில் நின்றால் அவருடைய என்னென்ன அமைப்புகள் இருக்கு என்பதை தான் முன்னமும் சுட்டி காட்டியிருக்க. இதற்கு பிறகும் சில தகவலை சொல்ல இருக்க. ஆனால் அவருடைய பார்வை பலவிதமான நன்மைகளை கொடுக்கும். ஒன்பதாம் பார்வையாக இரண்டாம் வீடு, தனுசுக்கு இரண்டாம் வீடு மகரம். அது தனம், குடும்பம், வாக்குஸ்தானம். அந்த வகையில் வீட்டுக்கு வர வேண்டிய பணங்கள், வருவாய்கள் எல்லாம் கொடுத்து ஆகணும். அந்த பார்வைக்கு அவ்வளோ பலம் உண்டு. அந்த இரண்டுக்கு உரியவனும் தன் வீட்டுக்கு இரண்டில் போயிருக்கார், ராசிக்கு மூன்றாம் இடம். ஆகவே அவர் பலமாக இருப்பதனால் இந்த குருவின் பார்வை சிறப்பை கொடுக்கும் என்பதை மனதில் நிறுத்தி சந்தோஷப்படலாம். ஆனாலும் ஒரு சில இடங்களில் அந்த ஸ்தான பலங்களில் தனித்து நிற்கிற போது பொன்பொருள் விஷயத்தில் மனக்குறைவு, அடமானம் போட வேண்டிய ஒரு அமைப்பு, விற்பது, அதிக வட்டிக்கு மீண்டும் கடன் வாங்குவது, வண்டி வாகனம் பூமி ஏதாவது கைமாற்றி விடுவது, சொத்து சம்பந்தமான வில்லங்கம், பங்காளி தகராறு, அனுபவ பாத்திய தடங்கள் இப்படியெல்லாம் ஏற்படும். குடும்ப உறவுகள் இடத்துல எல்லாம் கொஞ்சம் மௌனம் காப்பது தான் இந்த காலகட்டத்தில் மிகவும் நல்லது. கண்டும் காணாதது போல விட்டு கொடுத்து சென்றால்தான் இந்த காலகட்டத்தில் குருவை பொறுத்தவரையிலும் நன்மையே என்று சொல்லி, பொதுவாகவே கவலைகளுக்கோ விரக்திக்கோ சஞ்சலத்திற்கோ அவநம்பிக்கைக்கோ மனசில் கொஞ்சம் கூட இடம் தரக்கூடாது. ஐயோ ஆளில் குரு வந்துட்டாரு, நமக்கு இப்படின்னா செய்வார் அப்படின்னா சொல்லுவார், எந்த ஒரு சஞ்சலமும் இருக்கக்கூடாது. சனி மூன்றாம் இடத்துல வலுவாக இருக்கிறார், எதையும் சமாளிக்கக்கூடிய ஆற்றல் உண்டு. இந்த குருவுடைய கெடுபலனே செயல்படாமல் போவதற்கும் வாய்ப்புகள் உண்டு. எது உங்களுடைய பொறுப்போ அதை எந்த ஒரு பிசகும் இல்லாமல், மன தடுமாற்றம் இல்லாமல் ஒரே நேர்கோட்டில் உங்களுடைய சிந்தனை செலுத்தி செல்லுவீர்களானால் இந்த ஆறாம் இடத்தில் உள்ள குரு அவருடைய பாதிப்புகள் நம்ம விடுவதற்கு நிறைய வாய்ப்புகள் உண்டு. குரு வக்கரம் பெறுகிற போது இந்த கெடு பலன்கள் எல்லாம் குறைந்து சுப பலன்களை எல்லாம் பெறுவதற்குரிய வாய்ப்பு 15/10/2024 31/12/2024 வரையிலும் குரு வக்கரம். அந்த வக்கர காலத்தில் ஆறாம் இடத்தினுடைய கெடுபலனை அவரால் கொடுக்க இயலாது. எனவே ஆறில் நின்ற குருவுடன் சந்திரன் செய்கிற போது, சுக்கிரன் செய்கிற போது, இணைகிற போது வீடு, நிலம், வாகனம் சேர்க்க சத்துரு பயம் இருக்காது. எதிரிகளை முறியடிக்கக்கூடிய அமைப்பு, சத்துரு ஜெயம் ஏற்படும், கடன் நிவாரணம் கிடைக்கும். அதான் இது எவ்வளவு கடனாக இருந்தால் கடனை எல்லாம் நிவர்த்தி பண்ணக்கூடிய அமைப்பு. கடன் வாங்கி வீடு கட்டிக்கிட்டே இருக்கோம், ஆனது ஆகட்டும் போனது போட்டு. ஏன்னா சனி 10வது பார்வையாக 12ஆம் இடத்தை பார்த்து கொண்டிருக்கிறார். 12ஆம் இடம் விரயஸ்தானம். குரு பார்ப்பதனால் சுப செலவு. ஆறில் குரு இருந்தால் இந்த நேரம் சனியும் சப்போர்ட்டாக இருக்கார். சில காலங்களில் ஆறில் குரு வருகிற போது சனி 8ல் இருப்பார். இப்படியெல்லாம் பதிகிற போது அவரும் சரியில்லை இவரும் சரியில்லைன்னா என்ன ஆகும்? அரசனை நம்பி புருஷனை கை விட்ட மாதிரி ஒன்றுமே இல்லை, ஆண்டு கோலமாட்டு வெளியில் ஓடிடணும். அதை போல் சூழ்நிலை. ஆனால் இப்போது எதையும் பேஸ் பண்ணக்கூடிய அமைப்பு 3ல் இருக்கக்கூடிய சனி. ஆனால் சனியுடைய பார்வை 12ஆம் பார்வை செலவுகளை அதிகமாக கொடுப்பார், சமாளிப்பதற்கு உரிய ஆற்றலையும் கொடுப்பார். ஆனால் குரு பாட்டு என்னடா இது அவங்க செய்கிறானே சொல்லிட்டு இவருடைய பார்வையின் மூலம் இவரும் பணத்தை போட்டு கொடுக்கக்கூடிய அமைப்பு இவருக்கு உண்டு. கல்வியில் தடைப்பட்ட கல்விகளை எல்லாம் மேல் மேலும் படிப்பதற்குரிய வாய்ப்புகளை எல்லாம் ஏற்படுத்தும். வெளியில் சென்று சம்பாதிக்கணும்னு மனசு செய்யும், மனசு எண்ணம், வெளியில் வெளிநாடு வெளி மாநிலம் அந்நிய மொழி பேசுகிற இடத்துல செல்லக்கூடிய அமைப்பு, சென்றவர்களுக்கு நீண்ட அமைப்பில் மனம் மகிழக்கூடிய அமைப்பில் பணம் புரட்டக்கூடிய அமைப்பில் வீட்டுக்கு பணம் கொடுக்கக்கூடிய அமைப்பு எல்லாமே ஏற்படும். இது எல்லாம் சனி பகவானுடைய பலத்தினால்தான். இதை மட்டும் இந்த காலகட்டத்தில் நல்லா புரிஞ்சுக்கணும். சந்திரன் குரு புதன் சுக்கிரன் இருவராகவோ மூவராகவோ நால்வராகவோ குருவுடன் இணைகிற போது தொழிலில் மேன்மை ஏற்படும், பதவி உயர்வு ஏற்படும், உறவினர்களால் நட்பு ஏற்படும், உறவினால் மகிழக்கூடிய அளவிற்கு பொன்பொருள் சேரும், நினைத்து நிறைவேறக்கூடிய அமைப்புகள் கொடுக்கும். பெண்களால் நமக்கு மனதிற்கு பிடித்த பெண்களால் தாயாராலோ தமக்கையாலோ அத்தையாலோ சித்தியாலோ பெரியமாவாலோ இப்படி பல வகையில எல்லாம் பணம் கொண்டு வந்தவர்களுக்கு ஏன் கஷ்டப்படுற இருந்தால் வச்சுக்கோ, இவங்க சில உதவி செய்வாங்க நான் நினச்சி கூட பார்க்கல. இந்த காலகட்டத்தில் அழுது கண்ணீர் விட்டு என்ன செய்யுது, மூலையில் முடங்கி நிற்கிற போது இதையெல்லாம் வந்து நின்று வாசல் நின்று வீட்டில் வந்து அமர்ந்து கொடுக்கக்கூடிய செயல்படுத்தக்கூடிய அமைப்புகளை எல்லாம் ஏற்படுத்தும் என்பதையோ மனதில் நினைத்து தைரியத்தோடு இருக்கலாம் என்பதையோ சொல்லி, ஆகவே உறவினரால் மகிழ்ச்சி உண்டு, பெண்களால் நன்மை உண்டு, வாழ்க்கையில் வசதி வாய்ப்புகளை எல்லாம் பெறக்கூடிய சுபபலன்கள் எல்லாம் ஏற்படுத்தி அதை பயன்பாட்டுக்கு வந்து மனம் மகிழக்கூடிய அமைப்பும் இந்த குரு பெயர்ச்சியினுடைய பார்வை, குருவினுடைய பார்வை, சனியினுடைய நின்ற ஸ்தான பலன், அவருடைய பார்வையும் சிறப்பு கொடுக்கிறது.
10ஆம் இடத்தில் கேது இருக்கிற போது அவருடைய பார்வை குருவுடைய 5வது பார்வை 10ஆம் இடத்தில் பார்வை ஜீவனம் வேலை கொடுத்து தானே ஆகணும். வேலையில் சில சிரமங்களை எல்லாம் கொடுக்கும், அவ்வளவுதான். ஆனால் வேலை இல்லைன்னு சொல்ல முடியாது. வருமானம் வேலையும் கொடுக்கணும். 2ஆம் இடத்தை தனஸ்தானத்தை பார்க்கிறார். அப்போ வருமானம் வந்தாகணும். அந்த ஸ்தானாதிபதி சனி அவர் 3ல் ஜெயஸ்தானத்தில் இருக்கிறார். ஆகவே சில சிரமங்களோ இளைஞர்களோ மன சஞ்சலங்களோ கொடுத்து அலைய வைத்து நம்மளை ஒரு அளவில் இருந்து பின்னாடி ஒரு நிம்மதியை கொடுக்கக்கூடிய அமைப்பு உண்டு. பஞ்சாங்கத்தில் எடுத்து பாருங்க, எப்போதெல்லாம் குருவுடன் இன்னொரு கிரகம் இணைகிறதோ அப்போதெல்லாம் குருவுடைய தாக்கம் குறையும். அதுதான் என்னுடைய ஜோதிடத்தினுடைய கணிப்பு. 6ஆம் வீட்டில் குரு அமர அவருக்கு சமகிரகமான சனீஸ்வர பகவான் 10ல் ஆட்சி பெற்று மூல திரிகோணமும் பெற்று குருவிற்கு தசம கேந்திரமும் பெற்று இருப்பதனால குருவினுடைய கெடுதலான ஸ்தான பலன் மறையும் என்பதை நினைத்து, மேலும் அந்த ஸ்தான பலத்தின் மூலமாக சனி பலவிதமான அமைப்புகளுக்கு உங்களுக்கு உற்ற தோழனாகவும் நினைத்த நேரத்தில் நீங்கள் நினைத்ததெல்லாம் வெற்றிவாக சூடக்கூடிய அமைப்பில் அவருடைய அனுகிரகம் உண்டு என்று கூறி, இந்த காலகட்டத்தில் குரு வழிபாடு, சனி வழிபாடு, துர்க்கை வழிபாடு, காளி வழிபாடு. குருவை பொறுத்தவரையிலும் வியாழக்கிழமை குரு வழிபாடு, தட்சிணாமூர்த்தியாக இருந்தாலும் சரி, நவகிரகங்களில் இருக்க குருவாக இருந்தாலும் சரி. அதே போல் சுவாதி நட்சத்திரம் வருகிற போது லட்சுமி நரசிம்மருடைய வழிபாடு, காலபைரவருடைய வழிபாடு, இப்படி ஒவ்வொரு அனுகிரகம் உள்ள தெய்வங்களை போய் நாம் நாடி செல்கிற போது குருவுடைய தாக்கத்திலிருந்து தான பலத்திலிருந்து விடுபடக்கூடிய அமைப்பு ஏற்படும். குறிப்பாக இந்த லட்சுமி ஜெயகிரிவர், லட்சுமி நரசிம்மர் இவர்களையெல்லாம் அவரவர்களுக்குள்ள காலகட்டத்தில் போய் வணங்கி வருகிறப்போ சிறப்பு. ஒரு முறை தென்குடி திட்டை ராஜகுரு அவரை போய் தரிசனம் பார்த்து வருவது மிகவும் சிறப்பு. திருக்கொள்ளிக்காடு சனியினுடைய பரிகார ஸ்தலம். இந்த இரண்டு இடத்திற்கும் சென்று வருகிற போது தஞ்சை பிரகதீஸ்வரர் ஆலயத்தில் முன்னாடியே இருக்கக்கூடிய ஸ்ரீ மகா வராகி அவர்களிடத்தில் புதன்கிழமை சனிக்கிழமை இந்த இரண்டு கிழமைகளில் அல்லது திருவோண நட்சத்திரம் வரக்கூடிய அன்று அந்த வராகியை வணங்கி அர்ச்சனை செய்து எந்த அளவுக்கு நீங்கள் அந்த மன உருக வேண்டி வரீங்களோ அந்த அளவுக்கு அந்த வராகி சிறப்பு கொடுப்பாங்க என்று சொல்லி, இந்த ஆறில் இருந்த குரு மற்ற ராசிகளுக்கு கொஞ்சம் கூடுதலாக இருந்தாலும் உங்களை பொறுத்தவரையிலும் சுமூகமான அமைப்பில் தான் இருப்பார். பூனை தன் குட்டியை வாயால் கவுவது போல நாய் குட்டி போடுகிற போது தன் குட்டியை இடம் மாட்டுகிற போது வாயால் கவி அந்த குட்டிக்கு எதுவும் பாதகம் இல்லாமல் கொண்டு போய் இன்னொரு இடத்துல சேர்ப்பது போல குருவும் உங்களுக்கு உற்ற துணையாக இருந்து நீங்களும் அந்த அனுகிரகத்தை, குருவுடைய அனுகிரகத்தையும் சனியுடைய அனுகிரகத்தை பெறுகிற போது அவர் சீரோடும் சிறப்போடும் உங்களை நல்ல முறையில் உயர்த்துவார். அவருடைய வீடு என்றும் வீணாக விடமாட்டார் என்று கூறி வாழ்வாங்கு வாழ்வீர்கள் என்று வாழ்த்தி வணங்குகிறேன். உங்கள் சிவா.